வணக்கம் நண்பர்களே, நம்முடைய TBS கணிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தொகுதி கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கடலூர் சட்டமன்ற தொகுதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். கடலூர் அப்படின்றது அந்த மாவட்டம், மாவட்டத்திற்கு கீழே வந்து ஒன்பது சட்டமன்ற தொகுதிகள். அதில் வந்து இந்த நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னு பார்த்தோம்னா கடலூர் நாடாளுமன்ற தொகுதி. இது எல்லாத்துக்குமே கேபிட்டலாக இருக்கக்கூடியது இந்த கடலூர் மாநகராட்சி தான். இந்த கடலூர் மாநகராட்சியில் வந்து கடலூர் சட்டமன்ற தொகுதியில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி எட்டு சதவீதம் கிராமப்புற வாக்காளர்களும் எழுபத்தி ரெண்டு சதவீதம் நகர்ப்புற வாக்காளர்களும் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. ஒரு பழைய ஊர் அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு. அதாவது பிரிட்டிஷ் காலத்தில் வந்து தென்னிந்தியாவிற்கு ஒரு கேபிட்டலாக பார்க்கப்பட்ட ஒரு ஊர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க கடலூரை. அதே மாதிரி வந்து பழைய போர்ட் துறைமுகம் வந்து பழைய துறைமுகம் இருந்த ஒரு பகுதி தான் வந்து இந்த கடலூர் பகுதி அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து இன்கம் சோர்ஸ், இங்கே உள்ள ம மக்களோட இன்கம் சோர்ஸ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அக்ரிகல்ச்சர், விவசாயம் மற்றும் மீன்பிடி தொழில், இது ரெண்டுமே வந்து இங்கே இருக்கிறத பார்க்க முடியுது. இண்டஸ்ட்ரீஸ்லேயுமே ஓரளவுக்கு க்ரோத்தான ஒரு தொகுதி தான். அக்ரிகல்ச்சர் விவசாயத்தை பொறுத்தளவில் வந்து நெல், வாழை மற்றும் சோளம் இந்த மாதிரியான ப பயிர் வகைகள்லாம் பயிரிடுறதை பார்க்க முடியுது. ஒரு ஒரு இந்த தொகுதி பற்றி சொல்லணும் அப்படின்னாலே வந்து தமிழ்நாட்டில் வரக்கூடிய எல்லா பருவநிலைகளிலும் அதிகமாக ஒவ்வொரு வருஷமும் அதிகமாக அந்த ஃப்ளட்டாலையும் புயலாலையும் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஊர் அப்படின்னு சொல்லி இந்த கடலூரை சொல்லலாம். தொடர்ச்சியாக எல்லா வருஷமுமே வந்து பாதிப்புகளை எதிர்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக தான் வந்து இந்த கடலூர் தொகுதியை பார்க்க முடியுது. இந்த தொகுதிக்கு சமீபத்தில் கிடச்சிருக்கக்கூடிய அந்த பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போனால், இந்த முதலமைச்சர் அவர்களுடைய அந்த கடலூர் விசிட் வந்து நிறைய பெனிஃபிஷரிஸ் அந்த தொகுதி கொடுத்துருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா நான் ஏற்கனவே வந்து பண்ருட்டியில் சொல்லியிருந்தேன், அந்த மஞ்சக்குப்பம் கிரவுண்டு அந்த ரெனோவேஷன் வந்து முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறது அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு அறநூ அறநூறு கோடி ரூபாய் அளவிற்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு காலகட்டங்களில் வந்து இந்த மாவட்டத்திற்கு வந்து தொழில்துறை வந்து வாங்கி கொடுத்துருக்குறாங்க. திரு மா தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் தலைமையில் வந்து இங்கே நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கப்பட்டு அதை வந்து திரு அமைச்சர் எம்ஆர்கே பன்ன பன்னீர்செல்வம் அவர்களும் திரு கணேசன் அமைச்சர் அவர்களும் வந்து சி வி கணேசன் இரண்டு பேருமே சேர்ந்து தொடங்கி வைத்ததெல்லாம் வந்து இந்த தொகுதிக்கு ஒரு முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. மேலும் இந்த கடலூர் துறைமுகம் வந்து ஒரு கிரீன்ஃபீல்டு போர்ட் அப்படின்னு சொல்லி அந்த துறைமுகத்தை அறிவித்து அதற்கு நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக நடந்திருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. அடுத்தது வந்து பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இந்த கடலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கடலூருக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட் ஒரு சரியான பஸ் ஸ்டாண்ட் இல்லை அப்படிங்கிற கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கும் மேலான நகராட்சியாக இருந்து தற்போது மாநகராட்சியாக மாறி இருக்கக்கூடிய இந்த தொகுதிக்கு வந்து சரியான பஸ் ஸ்டாண்ட் இல்லை அப்படின்றது வந்து இந்த மக்களுடைய நீண்ட கால கோரிக்கை. அதிமுக ஆட்சி காலத்தில் கடந்த ஆட்சி காலத்தில் வந்து ஒரு தொ பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியில் வந்து பஸ் ஸ்டாண்ட் கட்டலாம் அப்படின்னு சொல்லி வந்து அடிக்கலும் நாட்டியிருந்தாங்க. ஆனால் ஃபண்டு ஒதுக்கப்படவே இல்லை. வெறும் ஃபென்சிங் மட்டும் பண்ணிவிட்டு அதை அப்படியே கிடப்பில் போட்டு போயிட்டாங்க. இப்போ இவ்வளவு இருக்கும் அந்த த தொகுதியோட அந்த எம்எல்ஏ வந்து அப்போ இருந்தவர் வந்து திரு எம்சி சம்பத், அப்போதைய தொழில்துறை அமைச்சராகவும் இருந்தவர் தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இருந்தும் வந்து அவர் அந்த இது விஷயங்களை வந்து முழுமைப்படுத்தலை அப்படின்ற அந்த குறை வந்து மக்கள்கிட்ட இருந்திருக்குது. அதோட வெளிப்பாடு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக கூட்டணி வந்து இங்கே வெற்றி பெற்று இருக்கிறது அப்படிங்கிறது. ஆனால் இந்த திமுக அரசாங்கம் வந்ததுக்கப்புறம் இவங்க வந்து அந்த அவங்க ஏற்கனவே தேர்ந்தெடுத்து வைத்திருந்த அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு உண்டான இடம் வந்து சரியானதாக இல்லை, அது வந்து சரியாக திட்டமிடப்படவில்லை அப்படிங்கிறத சொல்லி அந்த இடத்தை வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. இன்னொரு இடம் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த இடத்துல பஸ் ஸ்டாண்டு வரணும் அப்படிங்கிறது அதற்கு வந்து சில ஏன்னா சிட்டியை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்குது அப்படின்றதுனால அதற்கு எதிர்ப்புகளும், அதே சமயம் மக்கள் வந்து க்ரௌடு இருக்காது, அதாவது கூட்ட நெரிசல் வந்து போக்குவரத்து நெரிசல் வராது அப்படின்னு சொல்லி வரவேற்பும் ஈக்குவலாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அந்த திட்டமும் வந்து இன்னும் முழுமையடையலை அப்படிங்கிறது மக்கள்கிட்ட ஒரு வருத்தமாக தான் இருக்கிறத பா பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து இந்த கடலூர் மீன்பிடி துறைமுகத்திற்கு வந்து அது ஒரு நல்ல ஒரு செழுமையான மீன்பிடி துறை துறைமுகமாக இருக்கிறதுனால அதற்கு வந்து இன்னும் நிறைய டெவலப்மெண்ட் பார்ட்ஸை வந்து க ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அது இன்னும் ந நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த க்ரீன்ஃபீல்டு போர்ட் அப்படின்னு சொல்லி அந்த துறைமுகத்துக்கு அந்த சர்டிஃபிகேஷன் வந்து அதற்குண்டான இனிஷியேட்டிவ்ஸ் நடந்துகிட்டு இருக்கிறது வந்து உண்மையிலேயே அந்த மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பை தான் பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான சாதிகள் அப்படின்னு சொன்னோம்னா வன்னியர் மற்றும் எஸ்சி தான் வந்து தே வாக்கு அரசியலில் பங்கெடுக்கக்கூடிய ஜாதிகள். அதை தொடர்ந்து மீனவர்களும் ஒரு குறிப்பிட்ட அளவில் இருப்பதை பார்க்க முடிகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் இதில் வந்து மூன்று முறை எம்எல்ஏவாக இருந்த ரெண்டு இரண்டு முறை எம்எல்ஏவாக இருந்த திரு எம்சி சம்பத் அதிமுக அவர்களை தோற்கடித்து திரு ஜி ஐயப்பன் திமுகவை சேர்ந்தவர் அவர் வந்து நாற்பத்தி ஆறு புள்ளி மூன்று ஆறு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றியை பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட எம்சி சம்பத் முன்னாள் தொழில்துறை அமைச்சர் அதிமுகவை சேர்ந்தவர் அவர் வந்து நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து நான்கு சதவீத வாக்குகளை பெற்று கிட்டத்தட்ட மூன்று சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருக்கிறார் அப்படிங்கிறதான் இந்த தொகுதியோட தேர்தல் நிலவரம். கடந்த ஆறு பொது தேர்தல்களில் மூன்று பொது தேர்தல்களில் திமுக கூட்டணியும் மூன்று பொது தேர்தல்களில் அதிமுக கூட்டணியும் வெற்றி பெற்றிருப்பதை பார்க்க முடிகிறது. அடுத்து நம்மளுடைய சிஃபாலஜிக்கல் கால்குலேஷன் சிஃபாலஜிக்கல் கால்குலேஷனில் ஒப்பீனியன் வந்து நாம் முப்பது சதவீதம் கொடுப்பது வழக்கம். அந்த முப்பது சதவீதத்தில் பதினான்கு சதவீதத்தை திமுக கூட்டணியும், பத்து சதவீதத்தை அதிமுக கூட்டணியும், பாரதிய ஜனதா ஒரு சதவீதத்தையும், பாட்டாளி மக்கள் கட்சி மூன்று சதவீதத்தையும், நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றி கழகம் தலா ஒரு சதவீதத்தையும் பெறுவதை பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஓட்டிங் அனலைசிஸ் அதற்கு ஒரு முப்பது சதவீதம், ஃபேக்டர்ஸ் அதுக்கு ஒரு பதினைந்து சதவீதம், இம்பேக்ட் அதுக்கு ஒரு பதினைந்து சதவீதம், பீப்புள் வெல்ஃபேர் அண்ட் பாலிடிக்ஸ் அதற்கு ஒரு பத்து சதவீதம். இதெல்லாம் சேர்த்து நூறு சதவீதத்துக்கு கணக்கு போட்டோம்னா திமுக கூட்டணி நாற்பத்தி ஐந்து சதவீதத்தையும், அதிமுக கூட்டணி இருபத்தி ஒன்பது சதவீதத்தையும், பத்து சதவீதத்தை பாட்டாளி மக்கள் கட்சியும், நான்கு சதவீதத்தை பாரதிய ஜனதா கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றி கழகம் ஆகியவை தலா நான்கு சதவீதத்தையும் மற்றவை நான்கு சதவீதத்தையும் பெறுவதை பார்க்க முடிகின்றது. இங்குள்ள ஒட்டுமொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை ரெண்டு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்று. ஆவரேஜாக நாம் போலாகும் அப்படின்னு கணிக்கக்கூடியது வந்து எழுபத்தி ஐந்து சதவீதம். அப்படி பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி எழுபத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தோரு வாக்குகள் போலாகலாம் அப்படின்னு நம்ம கணிக்கிறோம். அதில் நாற்பத்தி ஐந்து சதவீதத்தை பெருக்க பெறக்கூடிய திமுக கூட்டணி எண்பதாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது வாக்குகளையும், இருபத்தி ஒம்பது சதவீதத்தை பெறக்கூடிய அதிமுக கூட்டணி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு வாக்குகளையும் பெறுவதை பார்க்க முடிகிறது. இது இங்கே இருக்கக்கூடிய அந்த வாக்குகள் வந்து கூட்டணியில் வரும்போது எப்படி மாறும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திமுக கூட்டணி நாற்பத்தி ஐந்து சதவீதத்தையும், அதிமுக, பாரதிய ஜனதா, பாட்டாளி மக்கள் கட்சி ஆகிய கூட்டணி நாற்பத்தி மூன்று சதவீதத்தையும், அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழக வெற்றி கழகம் ஆகியவை இணைந்தால் நாற்பத்தி மூன்று சதவீதத்தையும், பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா, நாம் தமிழர் கட்சி இது மூன்றும் இணைந்தால் பதினெட்டு சதவீதத்தையும் பெறுவதை பார்க்க முடிகிறது. இங்கே மற்ற கூட்டணிகள் எல்லாம் எப்படி மாறி வந்தாலும் நாற்பத்தி மூன்று சதவீதமே வரும். அப்படிங்கிற பட்சத்தில் திமுக கூட்டணிக்கு நாற்பத்தி ஐந்து சதவீதம் கிடைப்பது கிட்டத்தட்ட திமுகவை ஒரு சின்ன எட்ஜில் மேலே கொண்டு போய் உட்கார வைக்கிறத தான் பார்க்க முடியுது. இருந்தாலும் இந்த தொகுதியில் அந்த கரண்டாக இருக்கக்கூடிய எம்எல்ஏ திரு ஐயப்பன் அவர்களுக்கு திமுகவிற்கு உள்ளேயே இருக்கக்கூடிய அந்த சில உட்கட்சி பூசல்கள், அவர் வந்து எதிர்கட்சி பாரதிய ஜனதா லீடர்ஸோடு சேர்ந்து ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்களோடு சேர்ந்து கொஞ்சம் அவர் செயல்படுறாரு அப்படிங்கிறது, தன் சொந்த கட்சிக்காரர்கள் சரியாக செயல்படவில்லை அப்படிங்கிற அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள், நிறைய உள்ளடி பிரச்சனைகள் இருக்கிறதுனால இந்த தொகுதியில் வந்து கொஞ்சம் வாக்கு சதவீதம் மாறினாலும் வெற்றி கைமாறி போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதே மாதிரி இந்த கூட்டணிகள் மாறும்போது அதோட அந்த ஒரு இணைப்பு அப்படின்றது வந்து அங்கே அந்த வாக்கு சதவீதத்தில் ஒரு சின்ன எட்ஜ் எடுக்கும் பட்சத்தில் இங்கே அதிமுக கூட்டணி ஒரு ஒரு டஃப் காம்படிஷனில் மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படின்றதுனால இந்த தொகுதியை நாம் திமுக கூட்டணி நாற்பத்தி ஐந்து ச இரண்டு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை பெறுவதாக எடுத்துக்கொண்டாலும் இதை நாம் இழுபறி என்ற அந்த லிஸ்ட்டில் தான் வந்து வைக்கிறோம். அந்த எட்ஜை வந்து முழுமையாக கொடுக்க முடியலை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த மற்ற கூட்டணிகள் வரும்போது அதுக்கு உண்டான கெமிஸ்ட்ரியோட அந்த கால்குலேஷன்ஸ் வந்து மாறலாம் அப்படிங்கிறது தான் வந்து இருக்குது. இந்த தொகுதியில் திமுக கூட்டணியாக வெற்றி பெற வேண்டும் என்றால் முழுமையான வெற்றி இந்த நாற்பத்தஞ்சு சதவீதம் அந்த ரெண்டு பர்சன்ட் லீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணி அதை ஸ்டேபிள் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இங்கே கவனம் அதிகம் தேவை அப்படிங்கிறது தான் வந்து நம்மளோட இது. அதனாலேயே அதிகமான வாக்கு சதவீதம் கொடுக்கப்பட்டாலும் இந்த தொகுதியை நாம் இழுபறி நிலையிலேயே வைக்கிறோம். இதுவரைக்கும் நாம் கொடுக்கக்கூடிய நாற்பத்தி ஒரு தொகுதிகளில் இருபத்தி ஆறு தொகுதிகளில் திமுக கூட்டணியும், நான்கு தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும், பதினோரு தொகுதிகளில் இழுபறி நிலையும் இருப்பதாக கணிக்கிறோம். நாளை வேறு ஒரு தொகுதியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.